அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, மறுமையுடைய வாழ்க்கையில் ஒரு மனிதன் வெற்றி அடைய வேண்டும் என்றால் எங்களுக்கு தரப்பட்டிருக்கும் சிலபஸ் பின்பற்றப்பட வேண்டும். எங்களுடைய பாடத்திட்டம் அது பின்பற்றப்பட வேண்டும். அதுதான் ஷரீஅத். இஸ்லாத்திலே சொல்லப்பட்டிருக்கும் கட்டளைகள், அதனுடைய அடிப்படைகள் எங்கிருந்து பெறப்பட்டது என்றால் குர்ஆனிலிருந்து பெறப்பட்டது. குர்ஆனுடைய ஒவ்வொரு ஆயத்துக்களும் தான் இந்த உம்மத்துடைய சிலபஸாக, மன்ஹஜாக அல்லாஹ் ஆக்கி வைத்திருக்கிறான். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, எனவே இந்த குர்ஆன் என்பது எங்களுடைய உயிர் நாடி. இந்த இஸ்லாத்துடைய அடிப்படை குர்ஆன். குர்ஆன் பிழைக்கும் என்றால், குர்ஆனிலே சந்தேகப்படுவார் என்றால் அவர் ஒரு முஸ்லிமாகவும் இருக்க முடியாது. குர்ஆனிலே அல்லாஹ் தஆலா சூரத்துல் பகராவிலே தெரியாத எழுத்துக்களை கொண்டு ஆரம்பித்தான். அலிஃப் லாம் மீம் ஸாலிகல் கிதாப், இந்த வேதம் இருக்கிறதே, லா ரைப ஃபீஹ், இதிலே சந்தேகத்திற்கு இடமில்லை. குர்ஆனிலே சந்தேகம் இல்லை, யாருக்கும் சந்தேகப்பட முடியாது. யாருக்காவது சந்தேகம் வரும் என்றால் அவன் முஸ்லீமாக இருக்கவும் முடியாது. ஹுதல் லில் முத்தகீன், இது தக்வா உள்ள மக்களுக்கு நேர்வழி காட்டும். இது குர்ஆனுடைய அறிமுகத்தை அல்லாஹ் செய்கிறான். இதிலே சந்தேகத்திற்குண்டான இடங்களாகத்தான் விளங்கும். ஏனைய புத்தகங்களை போன்றதல்ல. அது மனிதர்களின் மூலம் இயற்றப்பட்டது. மனித சிந்தனை அதிலே நுழையப்பட்டிருக்கிறது. குர்ஆன் என்பது கலாமுல்லாஹ், அல்லாஹ்வுடைய வார்த்தை, அல்லாஹ் பேசியது, அதுதான் அல் குர்ஆன். இந்த அல் குர்ஆனுடைய முப்பது ஜுஸுக்களிலும் நூற்றி பதினாலு சூறாக்களிலும் பல நூற்றுக்கணக்கான சரித்திரங்களை அல்லாஹ் சொல்லுகிறான். உண்மையிலேயே அந்த சரித்திரங்கள் குர்ஆனிலே சொல்லப்படாது, ஹதீஸ்களிலே சொல்லப்பட்டிருந்தால் நிச்சயமாக மனிதர்கள் மறுப்பார்கள், உள்ளங்கள் ஏற்க மறுக்கும். ஏன்? அது புத்திக்கு அப்பாற்பட்டு குர்ஆன் பேசுகிறது. சூரா பகராவின் தொடக்கம் நாஸ் வரைக்கும் உள்ள எல்லா சூறாக்களிலும் அல்லாஹ் ரப்பல் இஸ்ஸத் சுப்ஹானஹு வ தஆலா சில சம்பவங்களை சொல்லுகிறான். அது புத்திக்கு அப்பாற்பட்டது, மனித சிந்தனையால் ஏற்றுக்கொள்ள முடியாது. மனிதன் அதை பொய்யின்றே சொல்லுவான். அதனால் சந்தேகப்படாதீர்கள் என்று முதலாவது சொல்லுகிறான். உலகத்திலே எழுதப்படுகின்ற புத்தகங்களை பாருங்கள், அதற்கு ஒரு பெயர் இருக்கும். எழுதினவர் யார், அவருடைய பதவி என்ன, அதிலே உள்ளடக்கம் என்ன, இது ஒரு நல்ல மனிதரின் மூலம் எழுதப்பட்ட ஒரு நல்ல ஒரு புத்தகம் என்று அவரை விட மூத்த ஒருவர் சான்றிதழ் கொடுத்திருக்க வேண்டும். இப்படியெல்லாம் இருந்தால்தான் உலகத்துடைய ஒரு புத்தகம் கபூல் செய்யப்படும். அல்லாஹுடைய நல்லடியார்களே, குர்ஆனுக்கு உலகத்தில் இருக்கும் எந்த குர்ஆனை எடுத்து பாருங்கள், என்ன போடப்பட்டிருக்கிறது? குர்ஆனே மஜீத், முஸ்ஹப், அல் குர்ஆன் என்று போடப்பட்டிருக்கிறது. இதை எழுதியவர் யார் என்று போடப்பட்டிருக்கிறதா? இல்ல, இது கலாமுல்லாஹ். குர்ஆனை பற்றி உள்ள அறிமுகத்தை அல்லாஹ் குர்ஆனுடைய ஒரு சூராவின் நடுவிலே கொண்டு வரான். உண்மையிலேயே அது ஆரம்பத்திலே கொண்டு வரப்பட்டிருக்க வேண்டும். இது குர்ஆன் யாரிடமிருந்து வந்தது, யார் கொண்டு வந்தது, இது எந்த மொழியிலே இருக்கிறது, இதுதானே குர்ஆனுடைய ஆரம்பத்தில் வந்திருக்க வேண்டும். இதை அல்லாஹ் குர்ஆனுடைய நடுவிலே சொல்லுகிறான். وَإِنَّهُ لَتَنْزِيلُ رَبِّ الْعَالَمِينَ. இது அல்லாஹ்விடம் இருந்து வந்தது. நஸல பிஹி ரூஹுல் அமீன். சையதுனா ஜிப்ரீல் கொண்டு வந்தார். அலா கல்பிக லிதகூன மினல் முன்சிரீன் பிலிசானின் அரபிய்யும் முபீன். நபியே, சையதுனா ஜிப்ரீல் அல்லாஹ்விடமிருந்து உங்களுடைய உள்ளத்திற்கு மக்களுக்கு எச்சரிக்கை செய்வதற்காக இந்த குர்ஆனை இறக்கினான். இது அரபு பாஷையிலே இருக்கிறது என்பதை குர்ஆனுடைய நடுவில் கொண்டு வருகிறார். குர்ஆனுடைய ஆரம்பத்தை துறந்தவுடன் என்ன இருக்கிறது? ஸாலிகல் கிதாப், இந்த வேதம் இருக்கிறதே, இதிலே சந்தேகப்பட வேண்டாம். ஏன் அப்படி சொல்லுகிறான்? ஜும்ஆவுக்கு பின்னால பொதுவாக எல்லா மஸ்ஜிதுகளிலையும் அறிவித்தல் வாசிப்பார்கள். ஒருவர் எழும்பி சலாம் சொல்லி அறிவித்தலை வாசிப்பார். இது எங்களுடைய வழமையான ஒரு வழக்கம். இதற்கு மாற்றமாக ஒருவர் எழும்பினவுடன் ஒரு விடயத்தை சொல்ல போறேன், நீங்கள் யாரும் சந்தேகப்படக்கூடாது என்று சொல்லிவிட்டார். முதலாவது சந்தேகப்படுவோம். ஏன்? இவர் சந்தேகமான ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்றைத்தான் சொல்ல போறார். குர்ஆனை திறந்தவுடன் குர்ஆனை பற்றி உள்ள பயான், சந்தேகப்படாதீர்கள். அல்லாஹுடைய நல்லடியார்களே, புத்திக்கு அப்பாற்பட்டதுதான் குர்ஆன். அதனாலதான் மிகப்பெரிய அறிவாளிகளும் குர்ஆனுடைய அர்த்தங்களை சரியாக சரியாக புரியாமல் வழிகட்டு போனார்கள். ஒரு சமூகம் வழிகட்டு போவதற்கு குர்ஆனுடைய ஒரு சூரா தேவையில்லை.
முழு சூறாவையும் மறுக்க வேண்டிய தேவையில்லை, குர்ஆனுடைய ஒரு ஆயத்தும் தேவையில்லை, ரெண்டு எழுத்து போதும். ரெண்டே ரெண்டு எழுத்து. அரபியில் லன் என்றால் முடியாது என்று அர்த்தம். லன் முடியாது என்று அர்த்தம். சையதுனா மூசா அலைஹிஸ்ஸலாம் தூர் சீனாவுக்கு போனார்கள் அல்லாஹுவை தரிசிக்க. அல்லாஹ்விடத்திலே கேட்டார்கள், யா அல்லாஹ், உன்னை எனக்கு காட்டு, நான் உன்னை பார்க்கணும். அரினி அன்புர் இலை, நான் உன்னை உலகத்திலே நேரடியாக பார்க்கணும் யா அல்லாஹ். அல்லாஹ் ரப்பல் இஸ்ஸத் சுப்ஹானஹு வ தஆலா சையதுனா மூசாவை பார்த்து சொன்னான், கால லன் தரானி, மூசாவே என்னை பார்க்க முடியாது. லன் தரானி, என்னை பார்க்க முடியாது. இல்ல யா அல்லாஹ், உன்னை பார்க்கணும். ஃபலம்மா தஜல்லா ரப்புஹு லில்ஜபலி ஜஅலஹு, குர்ஆன் சொல்லுது, ஹதரத் மூசா அலைஹிஸ்ஸலாத்துடைய வேண்டுகோளுக்கு இணங்க அல்லாஹ் தன்னுடைய தஜல்லியத்தை வெளிப்படுத்தினான். அதை எப்படி வெளிப்படுத்தினான்? ஹதரத் மூசா எதை பார்த்தார்கள் என்பது தேவையில்லை. தன்னுடைய தஜல்லியத்தை வெளிப்படுத்தின பொழுது வஹர்ர மூசா சஇகா, சையதுனா மூசா மயங்கி கீழே விழுந்தார். இதுல அல்லாஹ் ஹதரத் மூசா அலைஹிஸ்ஸலாத்தை பார்த்து சொன்னான், மூசாவே லன் தரானி, என்னை பார்க்க முடியாது. இஸ்லாத்தை விட்டும் வழிகட்டு போன கூட்டங்களில் முஅ்தஸிலாக்கள் இந்த லன் என்பதற்கு என்ன அர்த்தம் வைத்தார்கள் என்றால் லன் தஅபீதியா. தஅபீதியா என்றால் அபதா, அல்லாஹுவை காணவே முடியாது, உலகத்திலேயும் காண முடியாது, மறுமையிலேயும் காண முடியாது என்று லன் என்பதற்கு தஅபீதியாவுடைய அர்த்தத்தை அபதன் எக்காலமும் பார்க்க முடியாது என்ற அர்த்தத்தை வைத்தார்கள். அவர்களுடைய வழிகட்டு போன கொள்கைகளில் இதுவும் உண்டு. நாங்க சொல்றோம், எங்களுடைய அகீதா, எங்களோட அல்லாஹ்வை நாங்க பார்ப்போம். கியாமத்துடைய நாளையில அல்லாஹுவை நேரடியாக ஒவ்வொரு சுவர்க்கவாதிகளும் பார்ப்பார்கள். இன்னக்கும் சதரவுன ரப்பக்கும் கமா தரவுனல் கமர லைலத்தல் பத்ர். பூரண சந்திரனுடைய நாளையில் நீங்கள் சந்திரனை எப்படி முழுமையாக பார்ப்பீர்களோ அப்படி உங்களுடைய ரப்பை நீங்கள் பார்ப்பீர்கள். லன் என்பதை கொண்டு வழிகட்டு போனார்கள். இதைத்தான் குர்ஆன் சொல்லுது, சந்தேகப்படாதீர்கள்.